இதுதான் M F five custom built five rotor Wankel rotaryengine powered car. David Massey seven eight seven பியோட கேரக்டரையும் F one V ten சவுண்டையும் திரும்ப கொண்டு வரதுக்காக அஞ்சு வருஷங்களா இந்த காரை உருவாக்குனதன் விளைவு. இந்த சவுண்டை கொண்டு வரதுக்காக ரோட்டர் ஃபேசிங் பண்ணிருக்காங்க. இதனால பதினெட்டாயிரம் ஆர்பிஎம்ல ரெவ் ஆகிற ஒரு வீட்டில் நடக்கிற அஞ்சு ஃபயரிங் ஈவெண்ட்ஸ் இதுலயும் நடக்கும். எஃப் ஒன் மற்றும் செவன் எயிட் செவன் பில இருக்கிற மாதிரியே ஒரே அளவுல இருக்கிற அஞ்சு எக்ஸாஸ்ட் பைப்பை உருவாக்கி ஒரே கலெக்டர்ல இணைச்சிருக்காங்க. இதனால பெட்டரான ஸ்கேவெஞ்சிங் நடந்து இன்ஜினால நல்லா சுவாசிக்க முடியும். அது மட்டும் இல்லாம ஹார்மோனிக் சவுண்ட் எஃபெக்டை உருவாக்கவும் உதவும். எக்ஸாஸ்டை வேணும்னே சவுண்ட் இன்ஜினியரிங்கும் பண்ணிருக்காங்க. இந்த three point three litre turbo charge five rotor custom இன்ஜினோட அவுட்புட் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஹார்ஸ் பவர். அது ஒரு நியூமேட்டிக் ஆபரேட்டட் சீக்வென்ஷியல் டிரான்ஸ்மிஷனோட இணைச்சு ஒரு சூப்பர் லைட் எஸ்எல்சி அலுமினியம் சாசியோட ரியர் மிட்ல பொருத்திருக்காங்க. அண்ட் இப்போ இந்த எம்எஃப் ஃபைவ் ஒரு ரோட் லீகல் காரா உருவாக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காரு.